Hi guys, நான் உங்கள் Actor Ismail. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கூலி ஆடியோ லான்ச் தான் பார்க்க போகிறோம். 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு 3 மணிக்கு கேட்டு ஓப்பன் பண்ணிடுவாங்க. நம்ம இங்கே தான் போக போகிறோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு யார் யார் வந்திருக்காங்க, காரைக்காலில் சில விஐபிலாம் வந்திருக்காங்க, அவங்களும் பார்ப்போம். மெயினாக நம்ம காரைக்கால் என்னைக்குமே சென்னையில் இருந்தாலும் நம்ம காரைக்காலை என்னைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் தான். காரைக்காலில் இருக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் எல்லாமே இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம கூலி ஆடியோ லான்ச் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து உள்ளே போய் நம்ம ஷூட் பண்ணுறது கிடையாது. ஆக்சுவலாக வெளியில என்ன சொல்றாங்க, ஃபீட்பேக் எப்படி இருக்குது, சூப்பர் ஸ்டார் என்ன பேசுறாங்க, லோகேஷ் சார் என்ன பேசுறாங்க, Sathyaraj சார் என்ன பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி பக்காவா சில விஷயங்கள் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம விஐபி, நமக்குன்னு ஒரு விஐபி இருப்பாங்க, கண்டிப்பா அவங்கள இன்வைட் பண்ணுவோம். வாங்க வீடியோவில் போகலாம். நம்ம கூட வந்து ஒரு விஐபியை பார்க்க போறோம்னு சொன்னோம். சூப்பர், வாங்க.
சொல்லுங்க, அப்படி ஸ்டைலா திரும்ப அப்படியே.
இப்போ வந்து ஒரு ஸ்டைலா திரும்புறோம் அப்படிங்கிறாரு சூப்பர் ஸ்டார்.
ஐயோ, நீங்க சும்மா மீடியா.
அப்பா இருங்க, அப்பதான் நீங்க இங்க போல இங்க வந்துருக்கீங்க. அப்படியா ரெடியா போமா? இப்போ நம்ம காரைக்கால்ல இருந்து ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு வெறித்தனமான சாதிக் ரஜினியை தான் பார்க்க போறோம். பக்கத்துல இருக்காங்க ரஜினி சாதிக். ஆக்சுவலா இந்த பக்கத்துல கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் மகிழ்ச்சி.
சூப்பர் குட் நேம் சொல்லுங்க, உங்க நேம் சொல்லுங்க முதல்ல.
என் பேர் காரைக்கால் ரஜினி சாதிக்னா எல்லாருக்குமே தெரியும்.
Okay super.
அதாவது தலைவர் பிச்சையில வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆண்டவன் எனக்கு அவர் கருவு தெரிக்கும் போது என்ன என்னுடைய கருவை ரெடி பண்ணி வச்சு அவருக்கு நீ என்ன உயிரா வாழணும்னு சொல்லிட்டு எழுதிட்டான். அவர் போட்ட அரிசியில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு எம்பி, எம்எல்ஏ, சிஎம், கலெக்டர் இவங்கெல்லாம் பதவியில ஓடுறாங்க. நான் ரஜினிங்கிற ஒரு நேம்ல வாழ்ந்துட்டு இருக்கேன்.
Wow
அவங்களாம் கார்ல போறாங்க, நான் சைக்கிள்ல வாழ்ந்துட்டு இருக்கேன். வேற ஒண்ணும் கிடையாது. நான் சூரியனை உலகத்துக்கு தெரியும், சூப்பர் ஸ்டாரா உலகம் எங்கும் தெரியும். ஏன்னா அதே மாதிரி ஆண்டவன் படைச்சுதான் கர்நாடகா பெற்றெடுத்து தமிழகம் தத்தெடுத்து உலகம் முழுக உலக மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் எங்கள் உண்மை தளபதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
சூப்பர். எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க? யார் யார் வந்திருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் யார் சொல்லுங்க.
நான் விடிய கிளம்ப 4 மணிக்கு வந்தேன். என் கூட ஒரு 5-6 பேர் வந்திருக்காங்க.
வாவ் Okay super.
என்ன
நம்ம மன்றம் நேமு அது டீடைல்ஸ். Karaikal.
270/84 பதிவெண்ணு.
Okay.
ஏன்னா மன்றம் பேர் வந்து அன்புள்ள ரஜினிகாந்த்.
Oh super. இப்போ ஆடி லான்ச்ல வந்து நம்ம தலைவர் பேசுறது தான் மெயின் பாயிண்டா இருக்கும்.
ஆமா,
நீங்க ஒரு கற்பனையில் நினைச்சிட்டு இருப்பீங்க அவர் என்னதான் பேச போறாரு அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் சொல்ல முடியுமா?
யாருமே எதிர்பார்க்காத அவர் பேசுவார். இது எப்போதுமே நடக்கிற உண்மை. என்ன இன்னைக்கு அதே தான் நடக்க போகுது.
ஓ சூப்பர். அடுத்தது
அவர் என்ன பேசினாலும் ஏன்னா மக்கள் ஏத்துக்குவாங்க. அதுதான் ரீச் ஆகும் உலகம் ஃபுல்லா. வேற யாரு பேசினாலும் எதுவுமே ரீச் ஆகாது.
ஓ அதே மாதிரி இப்ப ட்ரெய்லரை வந்து சேர்ந்து ரிலீஸ் பண்றாங்களா, அது எப்படி இருக்க போகுது?
ஆமா, அது
ஆடியோ லான்ச் பண்ணி நீங்க போன வருஷம் பார்த்திருப்பீங்க, வருஷம் வருஷம் எல்லா ஆடியன்ஸும் நீங்க போயிருப்பீங்க. இப்போ இந்த இதுல வந்து ட்ரெய்லர் சேர்ந்து ரிலீஸ் பண்ணும்போது அது எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது வேற லெவலில் வெறித்தனமா இருக்கும்.
வெறித்தனமா இருக்கும்.
நான் மட்டும் எதிர்பார்க்கல, ரசிகர் மட்டும் கிடையாது, உலக மக்கள் அத்தனை பேருமே சைனாக்காரன், இந்திக்காரன், இங்கிலீஷ்காரன், மலாய்க்காரன், இந்தியாக்காரன், ஜப்பானுக்காரன், நாடே பார்த்துட்டு இருக்கு.
ஓ சூப்பர். இப்போ ரஜினி கூலி படத்துல உள்ள ஏதாவது டைலாக் வந்து ரஜினி மாதிரி பேசி காமிக்க முடியுமா?
அது முடியாது. அது படம் வந்ததுக்கு அப்புறம் தான் செய்யலாம்.
வேற வேற டைலாக்ஸ் ஏதாச்சும்?
வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா நல்லவனை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவனுக்கு ஆண்ட நிறைய கொடுப்பான், கை விட்டுருவான். எல்லாமே நல்லவனா வாழ்ந்தா தலைவர் மாதிரி பேரு வாங்கலாம்.
Wow, thank you, thank you so much.
சார் வணக்கம். நம்ம காரைக்கால்ல இருந்து வந்திருக்கீங்க, சூப்பர் ஸ்டாரை வந்து ரசிக்கிறதுக்கும் கொண்டாடுறதுக்கும் வந்திருக்கீங்க. இங்க வேற லெவலில் இருக்க போது அது ஒரு மகிழ்ச்சி, ஒரு அதை பத்தி டீட்டெயில் சொல்லுங்க பேசாம.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது வந்து சன் டிவி, சன் பிக்சர் வந்து முதல் படம் வந்து திரைத்துறையில் வந்து முதல் படம் எடுத்தது வந்து எந்திரன். இது வந்து இந்த கூலி வந்து அவங்களோட அஞ்சாவது படம். எந்திரன், அண்ணாத்த, பேட்டை, இது ஜெயிலர், இப்போ வந்து கூலி. அடுத்தது ஆறாவதா வந்து ஜெயிலர் 2 வரப்போகுது. இவங்க தரமான படமாக தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல எப்படி வந்து 2010 கூலி வந்து ஒரு மாபெரிய பிளாக் பஸ்டர் ஆவணிச்சோ அதை விட டபுள் மடங்கு. அதாவது சன் டிவி கலாநிதிமா சொன்னாங்க, Rajini is a not record breaker, record maker. இவர் வந்து மேக் பண்றது தான், இவர் பிரேக் பண்றதே கிடையாது.
ஓ
இவர் வந்து ஒரு ரெக்கார்டு மேக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு.
சூப்பர்
அப்படிதான் இந்த வந்து வேர்ல்டு லெவல்ல இப்ப பெரிய லெவல்ல ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. எப்படின்னா இது வரைக்கும் தமிழ் சினிமா அமெரிக்கா, அதாவது வெளிநாட்டுல வந்து 84 கோடி வரைக்கும் இது பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம பெரிய லெவல்ல புக்கிங்கு, ஃப்ரீ புக்கிங்கே பயங்கரமா ஆயிட்டு. அதனால வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். தலைவர் வந்து இந்த வயசுல என்டர்டைன்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்காகவே நாங்க வருமோ தவிர நாங்க வந்து அப்படி இல்லை. தலைவர் வந்தா போதும் எங்களுக்கு, வந்து தலைவரை பார்த்தா போதும், தலைவர் வந்தா போதும், அவ்வளவுதான் நம்ம இது.
சூப்பர்.
இவர் வந்து நம்ம போர்.
இன்னொரு விஷயம், இப்போ வந்து ஆடியோ லான்ச்ல வந்து இப்போ ட்ரெய்லரும் ரிலீஸ் பண்றாங்களா புதுசா, அதை பத்தி எப்படி எக்ஸைட்மெண்ட்ல இருக்கிறீங்க?
ஆமா, அதான் நாங்க வந்து டபுள் டீட், அதாவது வந்து நாங்க ஆடியோ டீட், ஆடியோ வந்து தலைவர் பேச்சுக்காக தான் நம்ம வந்தது.
டபுள் டி
அதே நேரத்தில் சன் டிவி டபுள் டீட் கொடுக்குது. இன்னைக்கே வந்து டைலர் இதையும் வந்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த வகையில வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க.
எல்லாருமே எதிர்பார்த்திருக்கிறது சூப்பர் ஸ்டார் வந்து கிளைமேக்ஸ்ல பேசுவாரு, அது எப்படி இருக்கும் அந்த ஒரு எமோஷன் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்?
இல்ல அந்த ஈவெண்ட் வந்து யாருமே என்னால நிக்க முடியாது, யாராலையும் நிக்க முடியாது. இந்த வயசுல வந்து நம்ம இருப்போமா என்னன்னு தெரியல. அப்படி 74 75 வயசுல வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல அவர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாருன்னா அதுவும் வந்து ஒரு ஆடியன்ஸை வந்து கொஞ்சம் கூட சளைக்காம எந்த ஒரு எதுல ரொம்ப ஆக்டிவேட் பண்ணி செய்யறாருனாக்கா அது தலைவரால் மட்டும்தான் விடணும், வேற யாராலும் கிடையாது. அரசியல் கூட அந்த மாதிரி பேச முடியாது. தலைவரை அடிச்சு பின்னிட்டு போயிட்டே இருக்காரு.
உங்க நேம் சொல்லுங்க.
அவர் தான் ஏன் வழி.
ஓகே சூப்பர், உங்க குட் நேம் சொல்றீங்க.
என் பேர் வந்து மாலிமாரு. நான் வந்து ஆமா, நம்ம காரைக்கால் மாவட்டத்தில் பொறுப்பாளராக இருக்கோம்.
நீங்க டிஆர் பட்டது வரீங்களா ஆக்சுவலா? உங்க சங்க நேம்?
பிஎஃப்சியில் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கோம்.
Super super.
Peace for children பாரத சேவாவில் வந்து நம்ம ஒருங்கிணைப்பாளராக இருக்கோம்.
இவர் வந்து போரூர் மாவட்டத்துல
போரூர், நான் சென்னை போரூர் பகுதி.
சொல்லுங்க சார். ஓகே.
நம்ம ஒரு 35 வருஷமா தலைவர் மன்றத்தில் இருக்கோம். எப்பயுமே தலைவருக்காக தான் பண்ணுவோம்.
வாவ்.
தலைவர் தான் இங்கே சென்னையில் தமிழ்நாடுல வேர்ல்டு லெவலில் தலைவர் ரெக்கார்டை யாராலையும் உடைக்க முடியாது. அதேமாரி அந்த சினிமா தோணுன அந்த காலத்துல இருந்து பாகவந்தர், அது பாகவந்தர் படம் வந்து ஹரிதாஸ் ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடிச்சுனாங்க. அந்த ரெக்கார்டு பிரேக்கை சந்திரமுகி 890 நாள் ஓடி ரெக்கார்டு பண்ணுச்சு.
சந்திரமுகி.
அதேமாரி அந்த 894 நாள் மட்டும் ரெக்கார்டு கிடையாது. 156 தேட்டரில் 100 நாள் எந்த படமும் தமிழ் படம் அந்த மாதிரி ஓடினது. 156 தேட்டரில் தமிழ்நாட்டில் மட்டுமே ஓடுது. வேர்ல்டு லெவலில் ரெக்கார்ட்னா தமிழ் தலைவர் மட்டும்தான், இது யாருமே கிடையாது. சிவாஜி, எந்திரன், அதே மாதிரி சந்திரமுகி எல்லாமே வேர்ல்டு லெவலில் ரெக்கார்டு பண்ண எப்பயுமே முத்துல ஜப்பான்ல ரெக்கார்ட் பண்ணுச்சு.
அதாவது
அது ஜப்பான்ல மட்டும் முத்து ரெக்கார்ட் பண்ணுச்சு. ஆனா வேர்ல்டு லெவல்ல எந்திரன், சந்திரமுகி, சிவாஜி எல்லாம் பண்ணிடுச்சு. ஒரு தலைவர் மட்டும்தான்.
அது மட்டும் இல்ல, இந்த இது வந்து 100 உலக கண்ட்ரிலேயே 100 இதுல வந்து முதல் முறையாக வேர்ல்டு லெவல்ல 100 கண்ட்ரில வந்து ரிலீஸ் ஆகுது.
ஆமா, முதல் முறையாக வேர்ல்டு லெவல்ல 100 ரிலீஸ் ஆகும் முதல் படம் இது.
அதாவது தமிழை வந்து பரப்புறது வந்து ரஜினிகாந்த் தான். உலகத்துக்கு தமிழை பரப்புனது Rajinikanth தான்.
Super star, super star, super star, super star.
இப்போ லோகேஷ் கனகராஜ் படம்னா வந்து வைலன்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும்பாங்க.
அதாவது சூப்பர் ஸ்டார்
இதுல ரொம்ப அவாய்ட் பண்ணிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதை பத்தி டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
அவரு சொல்லிட்டாரு, வயலன்ஸ் வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு இளைஞர்கள் கூட்டம் இருக்கு. இருந்தாலும் வந்து தலைவரோட படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸு எல்லாருமே வந்து பார்க்குற விரும்பி பார்க்குற மாதிரி படமாக தான் இருக்கும். இதுவும் அப்படிதான் இருக்குங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா அப்படிதான் இருக்கும்.
ட்ரைலர் பார்த்தோம்னா ஒரு ஐடியா கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
அந்த சாங்ஸ்ல ஒரு ஆடுற போது இருக்கு.
இந்த மாதிரி ஒரு பிலிம் வந்ததுக்கு முடியாதுங்கிற மாதிரி எல்லாரும் சொல்ற மாதிரி.
இல்ல 75 வயசுல யாராலும் இந்த மாதிரி ஆட முடியாது, அந்த அளவுக்கு ஆடி இருக்காரு.
முக்கியமா நிறைய நைட் ஷூட்ல மெனக்கெட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, நைட்ல தான் வந்து இப்போ இவர் லெவல்ல இருக்கிற நடிகர்லாம் வந்து அவங்களுக்கு தேவையான மாதிரி தான் நடிப்பாங்க.
ஆமா, அது வந்து கிட்டத்தட்ட
மீதி நைட்ல நடிக்க மாட்டேன், நான் சொல்ல மாதிரி பார்த்துக்கலாம். அப்படி கிடையாது. டைரக்டர் என்ன சொல்றாரோ அதே மாதிரி ப்ரொடியூசருக்கு வந்து நஷ்டம் இல்லாம வந்துட்டாருன்னா வந்து ஷூட்டிங் பாட்டில் அவரோட உழைப்பை தான் அவர் பார்ப்பார். வந்து அவர் கொஞ்சம் ஒரு 1 hour நடிச்சுட்டு போய் ரெஸ்ட் எடுக்கணும்னா பார்க்க மாட்டார். ஆனால் இப்போ உள்ள நடிகர் எவ்வளோ பேர் அவங்க சொல்கிறது தான் அந்த ஷூட்டிங் படம் நடக்கும். ஆனால் தலைவர் அப்படி கிடையாது. அந்த படம் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், தயாரிப்பாளருக்கு எவ்வளோ பணம் எங்கெங்கே பணம் போட்டு வாங்கி இது பண்ணுவாங்க அவருக்கு தெரியும். அந்த கஷ்டத்தை புரிஞ்சு அந்த ஷூட்டிங் ஒத்துழைப்பு கொடுக்குற ஒரே நடிகர் வேர்ல்டு லெவலில் தலைவர் மட்டும்தான். அது எந்த மாற்றமும் இல்லை. இந்த அதே மாதிரி ரெக்கார்டு பிரேக்கரும் தலைவர் மட்டும்தான்.
தலைவர் நடிச்ச எல்லா படத்துலயும் எந்த லாஸும் கிடையாது.
தலைவரை மிஞ்ச யாருமே கிடையாது.
ப்ரொடியூசருக்கு லாஸுங்கிற ஒரு ரெக்கார்டே கிடையாது.
அது பரப்பி விடுறது ஏதோ சில 1-2 பேர் பரப்பி விடுவாங்க படத்துக்கு, அது அவங்க பொறாமையில பரப்பி விடுறது.
அதாவது ஆமா,
தலைவர் படம் லாஸ் வேர்ல்டு லெவல்ல லாஸ் ஆகாத ஒரே நடிகர் தலைவர் மட்டும்தான்.
தலைவர் மட்டும்தான். பாபா கூட வந்து எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பாபாவும் வந்து வசூல்றதே இது அது பொய் கணக்கு அது இதுன்னு சொல்லிட்டு காமிச்சு
பாபாவே சென்னையில வந்து 100 நாள் ஓடிச்சு. அது 50 நாள் வந்து 107 தேட்டர்ல 50 நாள் ஓடிச்சு.
50 நாள் ஒண்ணு பாபா கொஞ்சம் நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி
அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்னால கொஞ்சம் நஷ்டம் வந்துச்சு. அதனால அது நஷ்டம் வந்து முழு நஷ்டம் கிடையாது. அந்த இப்போ இந்த நான் உதாரணத்துக்கு சொல்ல, சில நடிகர்லாம் சின்ன நடிகர்கள் அஜித் விஜய் இருக்காங்க, அவங்க படம் வந்து மாபெரும் லாபம்ன்றாங்க சில படங்க. அந்த படம் தான் நம்ம பாபாவுக்கு சமம். அப்போ அவரோட மாபெரும் கலெக்ஷன்னா எப்படி இருக்கும் நீங்க உங்களை?
பாபா வந்து 25வது படம், வருஷம் படம்.
ஆமா,
ஓகே.
75வது வருஷம்.
25 வருஷம் அது 25 வருஷம் ஆமா நினைக்கிறோம்.
இப்ப நம்ம 50வது வருஷத்துல நிக்கிறோம். கூலி
ஓகே, கூலிங்கிற டைட்டில் இருக்க அவர் கேரக்டர் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு ஃபீல் பண்றீங்க? ஏன்னா நிறைய நீங்க கற்பனை வளர்ச்சி வச்சிருப்பீங்க ஸ்டார்னாவே.
கண்டிப்பா
உங்களுக்கு எங்க எங்கன்னா தோணுது, என்ன தோணுது?
எங்க தலைவர் வந்து ஹீரோவா இருந்தாலும் மாசு தான், வில்லனா இருந்தாலும் மாசு தான்.
எங்க தலைவர் அப்படி எங்க தலைவர் வந்து எங்க தலைவர் காலை காட்டினாலே நாங்க ஒரு வருஷத்துக்கு அந்த படத்தை பார்க்க உட்காந்து பார்ப்போம்.
வில்லனா இருந்தா டபுள் மாசா இருக்கும்.
அவர் புல் பேச காட்டும் போது எங்களால எவ்வளவு முடியுமோ அவங்களால பார்த்துட்டு தான் இருப்போம். நாங்க எப்பவுமே தலைவர் படம் ஒரு படம் வந்தா 10 வாட்டி 20 வாட்டி வேற. அதே மாதிரி தேட்டர்ல ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு 4-5 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா வேற படத்துக்கே நாங்க போக மாட்டோம். அந்த தலைவர் படம் அந்த தேட்டரை விட்டு எடுக்கிற வரைக்கும் அது 20 நாள், அது 100 நாள் ஒரு நாளும் சரி, 120 நாள் சரி, அந்த படத்துக்கு மட்டும் தான் போவோம். வேற நடிகர் படத்துக்கே நாங்கள் போக மாட்டோம். ஒன்லி தலைவர் படம். தலைவர் படம் ஓடாத மாதிரி ஏதோ சில டைம்ல ஏதோ ஒரு வேற நடிகர் படம்.
இப்ப
ஆனால் தலைவர் படம் வந்துட்டா தலைவர் படம் மட்டும்தான் போவோம்.
தமிழ்நாட்டுல வந்து இப்ப ரெக்கார்டு பிரேக்கு கூலி இது வரைக்கும் எதுவும் அடிச்சுக்கல.
கூலி
2.0 இருக்கு. 2.0 வந்து 850 கோடி, இது வந்து 650 கோடி கூலி.
850 கோடி
அதுதான் வந்து சாரி அது பேருனா
இல்ல. இப்போ நம்ம வெளிநாட்டுலலாம் அமெரிக்கா ரிசர்வ்ஸ்லயே வந்து எத்தனையோ மில்லி தாண்டி போயிடுச்சு. மூணு நாட்டுல அமெரிக்கா இன்னும் 2-3 நாள், அந்த 2 நாள் தெரியல. ஆனா அமெரிக்கால இது வரைக்கும் நம்ம படம் ரிலீஸ் ஆகுக்கு முன்னாடியே ரிசர்வ்ஸ்லயே ரெக்கார்டு ஃபர்ஸ்ட் கபாலி இருந்துச்சு. கபாலி ரெக்கார்டை தாண்டி இப்போ கூலி போயிட்டு இருக்கு ரிசர்வ்ஸ்லயே. அப்புறம் படம் வந்து எப்படி இருக்கும் நீங்க உங்களுக்கே தெரியும், மீடியாக்காரங்க தெரியும்.
ஓப்பனிங் சீன் வந்து பெங்களூர்ல வந்து சீக்கிரமா போடுறதா கேள்விப்படுறாங்க. கன்ஃபார்ம் பண்ணலாம் நினைக்கிறேன்.
இல்ல, எப்படி இருந்தாலும் ஒரு 2 மணி நேரத்துல ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
டீடைல்ஸ் தெரிஞ்சிடும்.
எப்படி இருந்தாலும் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பார்ப்பாங்க. கண்டிப்பா வந்து நல்லா தான் இருக்கும்.
பெங்களூர்ல இது ஆந்திராலாம் வந்து வேற ஸ்டேட்லாம் வந்து முன்னாடியே தான் போடுறாங்க ஃபுல்லாவே.
எல்லா இதுலையும் பண்றாங்க.
தமிழ்நாட்டிலேயே முன்னாடி போடணும்னு கேட்டுக்கிறோம்.
சொல்லுங்க, நீங்க உள்ள வாங்க, உங்க நேம் சொல்லுங்க சார். நீங்க வந்து இப்போ சென்னை சொல்லிட்டீங்க, போருக்க சொன்னீங்க, போரூர்.
ஆமா, சென்னை போரூர் பகுதியில்
உங்க நேம், சங்க நேம் சொல்லுங்க.
அதாவது வந்து ஆரம்பத்துல காரைக்கால்
ஒய் ரஜினிகாந்த், ஒய் ரஜினி. ஆரம்பத்துல வந்து காரைக்கால்ல இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ சென்னையில வந்துட்டேன். இப்போ ஃபுல்லாவே சென்னை தான்.
மோளா
ஃபேமிலியா வந்தீங்க.
ஆமா, காரைக்காலில் ஃபர்ஸ்ட் மௌலான, ரெண்டாவது மாலிமாரி இவர் சாதிக்குன்னா அவங்களுக்கு கீழே அவர் ஒரு நிர்வாகி. மெயின் வந்து மாலிமா இது மௌலான.
இன்னொரு சின்ன ஒரு கொஸ்டின், அது வந்து சார் என்ன மீட் பண்ணிருக்கீங்களா நீங்க?
நான் மீட் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க,
போட்டோ எடுத்திருக்கோம்.
சாரை பல தடவை பார்த்துருக்கோம்.
நான் பல வாட்டி பார்த்துருக்கோம், போட்டோவும் எடுத்திருக்கோம்.
சாரை பார்த்துருக்கோம், மேம பார்த்துருக்கோம், பல தடவை பார்த்துருக்கோம்.
சும்மா ஒரு 10 நிமிஷம் அப்படி பேசியிருக்கோம். ஒரு அந்த ஒரு மொத்தமாக ஒரு மீட்டிங்கில் பேசும்போது நம்ம சும்மா ஒரு 4-5 ஒரு 10 பேர் பேசும்போது ஒரு வாட்டி பேசியிருக்கோம். போட்டோ ஒரு 3-2 வாட்டி எடுத்திருக்கோம். ஏர்போர்ட்டில் ஒரு 10 வரும்போது நிறைய 2-3 வாட்டி பார்த்து பேசியிருக்கோம்.
ஓகே. உங்க சார் படத்துல வந்து காலா படத்துல நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே, சந்தோஷம்.
அப்புறம் லால் சலாத்துலேயும் சின்ன ஒரு கேரக்டர் நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணிக்கிறோம்.
லால் சலாம்.
இந்த இடத்துல பெருமையா இருக்கு சொல்றதுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமாம், லால் சலாம்ல வந்து நாங்கள் 2 பேரும் பண்ணோம்.
நீங்கள் ஓகே ஓகே,
அந்த நல்ல கேரக்டர் எனக்கு வந்து சகோதரி ஐஸ்வர்யா கொடுத்தாங்க எங்களுக்கு.
நல்ல ஒரு கேரக்டர் அமைஞ்சிச்சு.
அதான்
நாங்கள் தான் பண்ணோம். அது எங்கள் ஏரியாவில் தான் வந்து ஷூட்டிங் எடுத்தாங்க.
ஓகே ஓகே.
படம் நல்ல கண்டென்ட் நல்லா தான் இருந்துச்சு. சம் திங்ஸ் அந்த இது காணாமல் போயிட்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. காலத்துக்கு ஏற்ற படம் அது. கண்டிப்பாக அது மறுபடியும் வின் பண்ணும்.
ஓகே சார், நீங்க உங்க நேம் சொல்லுங்க. Good name.
என் பேர் ராஜேஷ். நான் ஆந்திராலேருந்து வந்திருக்கேன்.
ஆந்திரால வந்துருக்கீங்க, சூப்பர். சாரை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
நான் சின்ன சார் நான்
இப்ப எப்படி இருக்கீங்க
பெங்களூர் எல்லா ஊரும் இருக்கு,
சின்ன வயசுலேருந்து
பாக்குறதுக்கு?
மலேசியா வந்திருக்காங்க.
சார் ஃபேன் தான். எப்பவுமே சார் ஃபேன் தான். இருக்கிற வரைக்கும், இந்த உடம்பு மண்ணில் போகிற வரைக்கும் சார் ஃபேன் தான்.
Super, thank you so much. நிறைய விஷயம் கலந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி sir. Thank you so much. Thank you.
அதே மாதிரி வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்து இந்த இன்வென்ட்ல கலந்து எங்களை மாதிரி ஒரு ஆளுங்கள்லாம் பேட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
First
உங்க Ismail TV, actor Ismail TV மேல் மேலும் சிறக்கிறதுக்கு எங்களுக்கு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா நான் இந்த சேனல்
உங்களுக்கும் நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம்.
ஓகே, நான் இந்த இடத்துல நின்று எடுக்கிறேன்னா நீங்க தான் காரணம்.
நாங்களும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டு இந்த அளவுக்கு எங்க தலைவர் ரசிகரை வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக ரிஸ்க் எடுத்து எங்க இருந்தா வந்து இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து வந்திருக்கீங்களா, இந்த வெயில் பாராம எல்லாம் வந்து பண்ணா உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பார்க்க போறோம். நிறைய பேர் வர போறாங்க, விஐபி வராங்க, எல்லாமே வந்து பார்த்து முடிஞ்ச உடனே சரி, அதுக்கு முன்னாடி இங்க இருக்கிறவங்களும் சரி, நிறைய விஷயங்கள் கேட்போம். தலைவர் படத்துல பாத்தீங்கன்னா நம்ம actor Ismail YouTube channel like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோஸ் வரும், கண்டிப்பா நம்ம கொடுத்துருவோம். அது இல்லாம காலா படத்துல வந்து நான் ஆக்சுவலா சார் கூட ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 டேஸ் ஷூட்ல நான் நடிச்சிருக்கேன். அது மாதிரி லால் சுலா படத்துலையும் ஆக்ட் பண்ணியிருக்கேன். இது பெருமையா அந்த இடத்துல சொல்லிக்க விருப்பப்படுறேன். இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குது, சார் என்ன பேச போறாங்க அப்படின்னு செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்குங்க. அது வந்து சாங்ஸ்லாம் டங்கா முங்காண்டு வேற லெவல்ல இருக்க போது கண்டிப்பா பார்க்க போறோம். அது ட்ரெய்லர் வந்து ஒரு எஃபெக்டோட பாக்குறது வந்து சூப்பரா இருக்கும். கண்டிப்பா மிஸ் பண்ணா பார்ப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை நான் இப்போ உடனே அப்லோட் பண்ணிடுறேன். அடுத்தது என்ன வருதோ தொடர்ந்து நீங்க பார்த்துட்டே இருக்கலாம் நம்ம சேனல்ல. கூலி படம் வெற்றி பெற ஆக்டர் இஸ்மாயில் யூடியூப் சேனல் மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.